அடுத்ததாக முன்னாள் அமைச்சர், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், கழக துணை பொதுச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு நத்தம் இரா விஸ்வநாதன் அவர்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க கழக பொதுக்குழு கூட்டத்திற்கு கூட்டத்திற்கு இன்றைக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற கழக அவைத்தலைவர் அண்ணன் மதுசூதனன் அவர்களே, சாரி அரு அருமை கழக அவைத்தலைவர் அண்ணன் அவர்களே அவர்களே மற்றும் இங்கே நமக்கெல்லாம் நல்லதொரு ஆலோசனைகளை வழங்கி வருங்கால நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் கழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது என்ற வெற்றி இலக்கினை படைத்து கழகத்திற்கு மட்டுமல்ல அனைவருக்கும் நமது தமிழகத்திற்கே பெருமை சேர்க்கின்ற வகையில் இங்கே நம் வியூகங்கள் அமைத்து வெற்றியை பெறவிருக்கின்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நமது அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களே மற்றும் இந்த வருகை இங்கே பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற நமது அன்பிற்குரிய கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளை, பொதுக்குழு உறுப்பினர்களை, சார் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். கழகம் தொடங்கிய முதல் காலம் முதல் இன்று வரை நடைபெற்றிருக்கின்ற அனைத்து பொதுக்குழுவிலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டிலே கழகம் தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை நடைபெற்ற முதல் முதல் சத்யா ஸ்டுடியோவிலே ஸ்டுடியோவிலே அங்கே பொதுக்குழு நடைபெற்ற பொழுது நடந்த கூட்டத்திலிருந்து இன்று வரை அனைத்து பொதுக்குழு கூட்டங்களிலும் தவறாது கலந்து கொண்டிருக்கின்றவன் என்ற முறையில் நமது அருமையண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும் நாங்களும் அனைத்து கூட்டங்களிலும் இதுபோல மற்றவர்கள் இருக்கலாம் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற இதுவரை இன்றைக்கு எடப்பாடியார் தலைமையிலான இந்த பொதுக்குழு வரை அனைத்து கூட்டங்களிலும் பொதுக்குழுவிலே ஒரு முறைப்படியாக தல கலந்து கொண்டிருக்கிறோம். அந்த அனுபவத்திலே சொல்கிறேன், நிச்சயமாக அருமையண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கழகத்திற்கு பெரிய வரலாற்றை படை உருவாக்கி கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், பெருமையை உருவாக்கி கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இந்த இயக்கத்திற்கு எவ்வளவு பெருமையும் சிறப்பையும் புகழையும் இன்றைக்கு சேர்த்து வைத்தார்களோ அதற்கு சற்றும் கிஞ்சிற்றும் குறையாமல் சாதனைகளை எப்படி படைத்தாரோ படைத்தார்களோ அதை போல நிச்சயமாக அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலம் போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு வரலாற்று சாதனைகளை நிகழ்த்தும் அவருடைய தலைமையிலே நிகழ்த்துவார் என்பதை முதலில் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.